Scoop அப்படின்னு நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு வட இந்திய பத்திரிகையாளர் எப்படி ஜெயிலில் இருந்தாங்க, அவங்க பட்ட கஷ்டம் என்ன அப்படின்னா டக்குன்னு போய் பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் பேட்டி கண்டவங்க ஒரு ஸ்கூப் நியூஸ்க்காக களமிறங்கி எல்லாருமே கைவிரித்து கடைசியில் அவங்க எப்படி ஜெயிலில் உள்ளார இருந்தாங்க, அவங்க அந்த ஜெயில் வாழ்க்கை எப்படி இருந்தது, அதில் எப்படி போராடி வெளியே வந்தாங்கன்னு ஒரு வெப்சீரிஸ் இருக்குது. ஸ்கூப் அதுக்கு பேர். ஃபண்டாஸ்டிக்கான web series, don't miss it. நம்ம விமர்சனமும் பண்ணியிருக்கோம் அதை. அதுக்கு இணையாக இல்லாட்டாலும் அதே மாதிரியான ஸ்கூப் அப்படின்ற பெயரில் ஒரு திரைப்படம் வந்திருக்கு. இது வந்து பிரிட்டிஷ் பயோகிராஃபிக்கல் ட்ராமா ஃபிலிம். இதை வந்து இயக்குனது வந்து பிலிப் மார்டின் வந்து இதை இயக்கியிருக்கிறார். இது எதை பற்றி பேசுகிறது அப்படின்னா, பிரின்ஸ் ஆண்ட்ரூ, அதாவது நம்ம சார்லஸ் இருக்கார் இல்லையா, சார்லஸ் டயானா தான் உங்களுக்கு தெரியும், சார்லஸ் கமிலா அப்பையும் தெரியும். ஸோ அந்த சார்லஸுடைய தம்பி ஒருத்தர், அவர் பேர் வந்து பிரின்ஸ் ஆண்ட்ரூ. அவர் என்ன பண்ணுறாரு, அமெரிக்காவுக்கு அப்பப்போ வந்துட்டு போகிறது விளையாட்டு, ஏன்னா ராஜ பரம்பரை, விளையாட்டுத்தனமாக அங்கங்கே போயிட்டு வர்றது, அங்கங்கே கேஸ் எழுதிட்டு வர்றது, கேஸ் வாங்குறதுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது 2010 அவரை ஒரு ஃபோட்டோகிராஃபர் ஃபாலோ பண்ணி ஃபோட்டோ எடுக்கிறார். ஏன்னா அந்த ஃபோட்டோ வந்து பெரிய ஆதாரமாகுது பிற்காலத்தில். அது ஏன் ஆதாரமாச்சு, என்ன ஆச்சு, இதில் ஃபோட்டோவுக்கு ஏங்க ஒரு அரசர் வந்து பக்கிங்ஹாம் காலையில ஆச்சு, பக்கிங்ஹாம் பேலஸ்லேயே இருக்க போகிறார், அங்கங்கே சுற்றிட்டு எங்கேயாவது சுற்றிட்டு வருவார். சரி நியூயார்க் வந்தால் மட்டும் என்ன, அது ஒன்றும் தப்பா அப்படின்னும் போது இல்லை, அங்கே வந்துட்டு அவர் வெறும் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு போல நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது தான் அந்த ஃபோட்டோ வந்து இம்பார்ட்டண்ட் ஆகுது. ஸோ அது என்ன ஏது அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் ஐக்கான் அழுத்தினா தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ரைட், விரிவான விமர்சனத்துக்கு ஸ்டேட் யூனிவர்ஸ். தப்பு யார் பண்ணாலும் தப்பு தான். ஆனால் பணக்காரவங்க தப்பு பண்ணுறதுக்கும் ஏழை தப்பு பண்ணுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஆரண்ய காண்டத்தில் சொல்லுவான் பாரு, காரில் போகிறோம், அந்த வேட்டியை கட்டுற விஷயத்தை வந்து நம்ம சோமசுந்தரம் சொல்லியிருப்பார், ரொம்ப எளிமையாக சொல்லியிருப்பார். பணக்காரனுடைய வேட்டி நகர்ந்தா எப்படி இருக்கும், நழுவுனா எப்படி இருக்கும், அதே ஒரு ஏழையுடைய வேட்டி நகர்ந்தா நழுவுனா எப்படி இருக்கும் அப்படின்றத ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இந்த குற்றங்களை வந்து யார் செய்கிறாங்க போகிறாங்க அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குல்ல, அது யார் செஞ்சாலும் குற்றம் தான். அதில் சில பேர் மாட்டிக்குவாங்க, சில பேர் தப்பிச்சிருவாங்க, அவ்வளோதான். ஓகே, ஸோ ஒரு மாட்டிக்கிட்ட ஒரு பிரின்ஸ் ஆண்ட்ரூவை பற்றின ஒரு கதை தான் இந்த ஸ்கூப். 2019 வாக்கில் சமந்தா மேக்கலிஸ்டர் அப்படின்றவங்க பிபிசியில் ஒர்க் பண்ணுறாங்க. பிபிசியில் அப்போ மிகப்பெரும் நெருக்குதலை சம்பாதிக்குது. இருக்கிற ஸ்டாஃப்லாம் ஒழுங்காக செய்தி கொடுக்கலன்னா வீட்டுக்கு அனுப்பிச்சிடுன்ற ஒரு நிலமை. ஸோ இந்த நம்ம சமந்தா மேக்கலிஸ்டர் தான் அரும்பாடு படுறாங்க. அவங்க சிங்கிள் மதர், அவங்க பையனை வந்து அம்மா கிட்ட கொடுத்து பார்த்துக்கிறாங்க. அதே மாதிரி வேலைக்கும் போகணும். ஆனால் அங்கே பிபிசி உள்ள இருக்கிற ஆட்கள் அவங்களுடைய அரசியல் இதெல்லாம் மீறி இவங்க ஒரு ஸ்கூப்பை கொடுத்து தன் பக்கம் கவனம் ஈர்க்க வேண்டும்ன்றதுக்காக அவங்க நிறைய பாடுபடுறாங்க. அவங்கள எப்பயுமே வேலையில் சேர்த்துக்கிறது இல்லை. ஆனால் நான் ஒரு விஷயம், நான் வந்து சாதாரண ஆள் கிடையாது, நான் ஒரு ஒரு ட்ரமண்டஸான ஒரு ஒரு யாருமே சாதிக்காத ஒரு விஷயத்தை நான் சாதிக்கிற ஒரு ஆளுன்றது நம்ம சமந்தா மேக்லிஸ்டருடைய எண்ணம். ஆனால் அதை அவங்களை யாருமே புரிஞ்சிக்கல. அது மட்டும் கிடையாது, அந்த பிபிசி டீம்லேயே இருக்கிற இன்டர்வியூலாம் எடுக்கக்கூடிய எமிலிஸ் மேட்டல்ஸ் அப்படின்ற ஒரு கேரக்டர், அவங்களும் வந்து இவங்க சமந்தா மேலிஸ்டர் அவங்க ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக இருந்தால் என்ன, நீ என்ன எடுத்து வந்தாலும் நான் தான் இன்டர்வியூ எடுக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி அவங்கள வந்து ஒரு லோ கிரேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மீன்வாயில் இவங்க வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் 2010 நம்ம ஆண்ட்ரூஸ், நம்ம பிரின்ஸ் ஆண்ட்ரூ அங்கே நம்ம நியூயார்க்கில் வரும்போது ஃபோட்டோ எடுத்துருவார். இந்த ஃபோட்டோ என்ன எடுத்தாங்க அப்படின்னும் போது அதில் ஒரு அப்போல்லாம் ஒரு கிசு கிசாக ஒரு விஷயம், தலைவன் இங்கே வந்தாலே என்ன ஒரு 18-19 வயசு பொண்ணுங்க அவளுடைய பங்களாவுக்கு போயிட்டு காலைல கிளம்புறது வந்து வழக்கமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த விஷயத்தை நூல் பிடிச்சிக்கிட்டே போய் பக்கிங்ஹாம் பேலஸ்குள்ளே இருக்கிற நம்ம ஆண்ட்ரூ டியூக்ஸோட, அதாவது ஆண்ட்ரூடைய காரியதர்சியை பிடிச்சி அவங்களோட கனெக்ஷன் வச்சு அந்த ஆண்ட்ரூ எப்படி பிபிசிக்கு இன்டர்வியூக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க, இது அதாவது இந்த செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டான விஷயங்கள் பிரச்சனைகள்லாம் வெளியில் வந்து அப்படி லேசு பாசாக பேசுகிறப்ப ஒரு மிகப்பெரிய பேலஸ்குள்ளார போய் ஒரு ராஜா ஈக்குவலாக இருக்கிற ஒரு இளவரசரை எப்படி கூட்டின்னு வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க, அந்த விஷயத்தை எப்படி வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்தாங்க, அதனால் ஆண்ட்ரூவுக்கு என்னெல்லாம் ஆச்சு அப்படின்றது தான் இந்த வெப்சீரிஸுடைய கதை. உண்மையிலே மிரட்டிட்டானுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு உண்மை சம்பவத்தை அதுக்கு திரைக்கதையாக்கி எடுத்துகிட்டு வர்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அவர் ரொம்ப அழகாக பண்ணியிருப்பாங்க. டெக்னிக்கலி படம் வந்து செம்மையாக பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக அந்த ஒரு அந்த அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபர் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்றதுக்கு. ஏன்னா லட்டு மாதிரி இருக்குது, அவனை பதிவு பண்ணிட்டா அது வந்து என்னைக்கா இருந்தாலும் அது பேசக்கூடிய ஒரு புகைப்படம். அது அப்படிப்பட்ட புகைப்படத்தை வந்து ஃபஸ்ட்டு அவன் எப்படி எடுக்கிறான்றதான் காட்சி ஆரம்பிக்கும். அந்த சீன்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மிக முக்கியமாக சினிமாட்டோகிராஃபர் நானு சேகல், அவர் தான் வந்து சினிமாட்டோகிராஃபர், அவ்வளோ சூப்பராக பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக பக்கிங்ஹாம் எப்போ பார்த்தாலும் இருக்குது பக்கிங்ஹாம் கால்வாயே வருது. ஏன்னா இந்த பக்கிங்ஹாம் கால்வாய் நம்ம பரங்கிப்பேட்டை வரையும் போவோம், எங்கள் ஊர் வழியாக தான் அது போகுது, கடலூர்லாம் தாண்டி பரங்கிப்பேட்டை வழியே அது போகுது. அப்போ வந்து அதில் பெரிய வணிகம்லாம் நடந்துச்சு. அதனால் அந்த பக்கிங்ஹாம் கால்வாய் சொல்லுங்க, இந்த பக்கிங்ஹாம் பேலஸ் அது உள்ளார அவங்க எப்படி வந்து நடந்துக்குவாங்க, எப்படி வந்து அங்கே இன்டர்வியூ எடுக்கிறப்ப அவர் எவ்வளோ, அதாவது ஆண்ட்ரூ வந்து எவ்வளோ கேஷுவலாலாம் இருப்பார், எப்படி பைத்தியக்காரத்தனமான விஷயங்கள் ஜோக்கெலாம் அடிப்பார், மொக்க ஜோக்கெலாம் அடிப்பார்ன்ற மாதிரி டயலாக் எழுதுலாம் சாதாரண விஷயம் கிடையாது. இந்த ஸ்கூப்பு படத்துக்கு Geoff Bussetil, அதுக்கப்புறம் பீட்டர் மோஃபர்ட், இவங்க ரெண்டு பேரும் தான் எழுதியிருக்காங்க. இது நீங்கள் கதாபாத்திரங்களை உள்வாங்கி அந்த கேரக்டரை உள்வாங்கி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டயலாக் எழுதணும். நிறைய இடத்துல பிரின்ஸ் வந்து எவ்வளோ கேனையாக பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி சூப்பராக பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். So don't miss it. What is the minus point அப்படின்னா, ட்ரூ ஈவெண்ட்டு, அதே நேரத்தில் ஜேர்னலிசம் பேஸ்டு ஃபிலிம்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பாட்லைட்டை நீங்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அந்த படத்தை நீங்கள் மிஸ் பண்ணவே முடியாது. The post, இந்த ரெண்டு படங்களும் இந்த அளவு பரபரப்பாக பேசப்படுறதுக்கு காரணம் அதனுடைய இயக்குனர், அதனுடைய ஆர்டிஸ்ட்டு, அதுக்கு முக்கியமான காரணம். ஈவன் ஜோடியாக் ஆல்சோ, டேவிட் ஃபின்ச்சருடைய ஜோடியாக் ஆல்சோ அந்த க்ரைட்டீரியாவில் வரக்கூடிய ஃபிலிம் தான். பட் இந்த படம் அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஃபேமஸான ஆர்டிஸ்ட்டை போட்டு இயக்கியிருந்தாங்கன்னா இன்னும் இது வேறு லெவலுக்கு போயிருக்கும் அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். What is take away அப்படின்னா, பிரின்ஸ் அப்படின்னும் போது நீங்கள் சொல்லி வளர்க்கப்படணும். டூஸ் அண்ட் டோன்ஸாக நீங்கள் சொல்லி வளர்க்கப்படணும். இப்போ டயானா காதல், அதில் சர்ச்சை, கமீலா சர்ச்சை, ஏகப்பட்ட சர்ச்சைகளை பிரின்ஸ் சார்லஸே சந்திச்சார். பட் ஆண்ட்ரூஸ் வந்து இதில் எப்படி சிக்கனாரா, அவர் எப்படி வந்து அந்த இளவரசர் பட்டங்கள்லாம் அவர் இழந்தார் போனார் அப்படின்றத சொன்னதும் சரி, அதற்கு பின்னான ட்ராவலும் சரி, ஃபண்டாஸ்டிக். உண்மை ஒரு நாள் வெளியே வந்தே ஆகும் அப்படின்றதுக்கான ஒரு விஷயம் தான் அதுன்னு சொல்லுவேன். So what is the conclusion and rating அப்படின்னா, ரேட்டிங் 5க்கு 3.5. இந்த படம் வந்து ஒரு பார்க்க வேண்டிய உண்மை சம்பவம். ஏன்னா ஒரு ஸ்கூப் நியூஸை ஒரு ஜேர்னலிஸ்ட்டு தன்னை நிரூபிக்கிறதுக்கு அவ என்னெல்லாம் செய்கிறா, எப்படியெல்லாம் பாடுபடுறா அப்படின்றத ரொம்ப நேர்த்தியாக தான் எடுத்தாங்க. ஆனாலும் ரொம்ப ஃபேமஸான ஆர்டிஸ்ட்டை போட்டு தான் அந்த படம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குன்றது என்னோட அபிப்பிராயம். நிச்சயமாக இது பார்க்க வேண்டிய ஒரு ஃபிலிம். இது நெட்ஃப்ளிக்ஸில் அவைலபிளாக இருக்குது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அதோட நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.